சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பதாம் வசனம். சாந்தகுணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் சாந்தகுணமுள்ளவர்களை மட்டுமே வழி நடத்துவார். அதனால்தான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வர சாந்தகுணமுள்ள மோசேயை தேவன் தேர்ந்தெடுத்தார். அதுவே மோசே கோபம் கொண்டு தேவன் செய்ய சொன்னதை மாற்றி செய்தபோது தேவன் மோசேயை கானானுக்குள் பிரவேசிக்க விடவில்லை. மோசே சாந்தமாய் இருந்த காலம் முழுவதும் தமது ஆலோசனையை அவருக்கு தந்து வழிநடத்தினார். இன்று நாம் சந்திக்கும் நிந்தைகள், புறக்கணிப்புகள், உபத்திரவங்கள் ஆகியவற்றை பொறுமையோடு சகித்து நாம் சாந்த குணமுள்ளவர்களாய் நடந்தால் நாம் கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்றடையும் வரை அவர் தமது ஆலோசனைகளை நமக்கு தந்து கொண்டே இருப்பார். அதனால் நாம் ஒருபோதும் இடறல் அடையவோ வழி தவறிச் செல்லவோ மாட்டோம். சிலர் தாங்கள் கோபப்படுவதை நியாயமான கோபம் என்று சொல்வார்கள். அப்படி சொல்கிற நபருக்கு கர்த்தர் எதையும் போதிக்க மாட்டார். இங்கு மோசேயும் தனக்காக கோபப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தாவீது தன் வாழ்நாள் முழுவதும் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருந்ததால் தான் எப்பொழுதும் தேவ ஆலோசனையை பெற்று ஒரு வெற்றியுள்ள ராஜாவாக வாழ்ந்து காட்டினார். எனவே தேவ பிள்ளைகளே, ஆடுகள் எப்படி தங்களுடைய மேய்ப்பனின் சத்தத்திற்கு செவி கொடுத்து சாந்தமாய் பின்பற்றுமோ அதுபோல நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.